பாவத்தின் சம்பளம் மரணம். அன்பானவர்களே, நாம் செய்கிற பாவங்களுக்கு கிடைக்கும் பரிசு மரணம். ரோமர் 6:23. பாவம் செய்யாத மனிதன் கிடையாது. பாவத்தை விட்டு திரும்பினால் கடவுள் உங்களை ரட்சிப்பார். நித்திய ஜீவனை கொடுப்பார். ரோமர் 5:21. பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொள்ளும். பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகும். ரோமர் 5:20. பாவமானது கற்பனையினால் சமயம் பெற்று வஞ்சித்து கொன்றது. ரோமர் 7:11. நீ விரும்பாததை செய்ய வைக்கிறது பாவம். ரோமர் 7:8. நியாயத்தீர்ப்பு முந்திக் கொள்ளும் பாவங்கள் வெளிரங்காமாய் இருக்கும். சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். பாவம் செய்யாத மனிதன் யாருமே இல்லை. 1 ராஜாக்கள் 8:46 வசனம் சொல்கிறது. ஆனால் தேவனுடைய ஆலயத்தில் ஜெபித்து பாவத்தை விட்டுவிட வேண்டும். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட்டால் இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. கர்த்தர் நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, மற்ற எல்லாவித பிரச்சனைகளிடமிருந்தும் விடுவிப்பார். ஆண்டவர் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். பாவத்தை அறிக்கை செல்வோம். மீட்படைவோம். நித்திய ஜீவனை சுதந்தரிப்போம். கர்த்தர் பாவத்தை மன்னித்து உங்களை கரம் பிடித்து வழிநடத்துவார். ஆமென்.